Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் மரத்து மேலே ஏறின ஒரு எலியை பிடிக்கிறதுக்காக இந்த பூனையும் குடுகுடுன்னு மரத்தில் ஏறி இருக்கு. ஆனால் மரத்தில் இருந்த இந்த பறவைக்கு நல்லாவே கோபம் வந்திருக்கு. இது எங்கள் ஏரியா, இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு கொத்தி கொத்தி கீழே இறக்கி விட்டுருக்கு பாருங்களேன். இடம் மாறி போனால் இந்த மாதிரி அடியெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப பாசக்கார நாய்களை தான் பார்க்குறோம். இந்த ஓனருக்கு காலில் அடிபட்டு அவர் நொண்டி நொண்டி நடக்கிறாராம். இதை பார்த்து அந்த வீட்டில் இருந்த ரெண்டு நாய்களும் அவருக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக ரெண்டுமே நொண்டி நொண்டி நடக்குது. உண்மையான பாசம்னா இப்படிலாம் இருக்கணும். அவருக்கு கால் சரியாகிற வரைக்கும் எப்படி கம்பெனி கொடுக்குது. எங்க இந்த வீடியோவில் பார்க்குற சீகல் பறவை ஒரு மீனை சாப்பிட்றதுக்காக முயற்சி பண்ணி வாயில போட்டாச்சு. ஆனால் தொண்டைக்குள்ளே இறங்கவே விட மாட்டேன்னு இந்த பறவை அதை அப்படியே பிடிச்சு வச்சிருக்கு பாருங்க. எப்படியோ தொண்டைக்குள்ள இருந்து வெளியே எடுத்து இது சாப்பிட்ருக்கு. பெரிய கில்லாடியா இருக்கும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் ஒரு நாயை பார்த்ததும் எங்கே ஏறுறதுன்னு தெரியாம கடகடன்னு இது மேலே ஏறி உட்காந்துருக்கிறாரு. ரோட்ல நாய்களோட தொல்லை அதிகமாகி இப்படி துரத்த ஆரம்பிச்சிட்டுனா மக்கள் என்ன செய்யறது பாருங்க. ஆனா இது கொஞ்சம் நல்ல நாயா இருக்கும் போல. அவரு மேலே ஏறினதும் இதுவும் அமைதியா ஒரு பக்கமா போயிடுச்சு. அடுத்து இங்க இந்த வீடியோல பூனைக்கிட்ட மாட்டிடவே கூடாது அப்படின்னு ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு எலியை தான் பாக்குறோம். தலையை தூக்கி தூக்கி பாக்குது. ஓடி ஓடி தப்பிக்கிறதை விட இப்படி நாடகம் போட்டு தப்பிக்கிறது ரொம்ப ஈஸி தான். பூனையும் ஓடி வந்த எலிக்கு திடீர்னு என்னவோ ஆயிடுச்சு அப்படின்னு பதறி போய் போயிடுச்சு. எப்படியோ எலி எஸ்கேப் தான். எங்க இந்த வீடியோவில் ராத்திரி முழுக்க கடினமாக வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இந்த பூனைக்கு ராத்திரி வேலையை பாருங்க. எல்லா வீட்டில இருந்தும் செருப்பை தூக்கிட்டு வர்றது தான் வேலையே. மொத்த செருப்பையும் தூக்கிட்டு வந்து இந்த கிரவுண்டில் போட்டிருக்கு. நைட்டு தூக்கம் வரல, பொழுது போகலைன்னா எப்படியெல்லாம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த பறவையோட வாயில ஒரு தூண்டில் சிக்கிருக்கு. அதை எடுத்து விடணும் அப்படிங்கிறதுக்காக இவர் உதவி செய்யறதுக்காக போறாரு. கரெக்டாக அதை கேட்ச் பண்ணி தூக்கி வாயில இருந்த தூண்டிலை எடுத்து விட்டதுக்கு அப்புறம் தான் அது ஃப்ரீயாக இருக்கு பாருங்க. விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ இந்த மாதிரி ஏதாவது உதவி தேவைப்பட்டது அப்படின்னா மனிதர்கள் தானே கட்டாயம் செய்யணும். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் கர்ண புறாலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த புறா பல்ட்டி அடிக்கிறதுல பெரிய வித்தக்காரனாக இருக்கும் போல். எப்படி பறந்து பறந்து பல்ட்டி அடிச்சு போகுது. புறாக்களை வளர்க்குறவங்களுக்கு இது இந்த மாதிரி செய்கிறத பார்க்குறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த பூனை இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு போகிறதுக்கு ரகசியமான ஒரு பாதையே வச்சிருக்குது போல. உள்ளே இறங்கி நல்லா மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு மெதுவாக கீழே இறங்கி வந்துட்டு இருக்கு. நிறைய நல்ல பூனைகள் இருந்தால் சில திருட்டு பூனைகள் பக்கத்து வீட்டில் மீன் சாப்பிட்றதுக்காகவே இப்படி போயிட்டு வரதுண்டு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ஜெல்லி மீனுக்குள்ளே நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிற ரெண்டு மீன்களை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல. இந்த மாதிரி ஜெல்லி மீன்கள் சில மீன்களை அப்படியே உறிஞ்சி சாப்பிட்ருமா. எங்க இந்த வீடியோவில் மேலே மாட்டிட்டு இருக்கிற பூனையை மீட்டெடுக்கிறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. நினைச்ச மாதிரியே பெட்ஷீட்லாம் பிடிச்சி வெற்றிகரமாக பூனையை தூக்கிட்டு வந்துட்டாங்க பாருங்க. தண்ணிக்குள்ளே என்னவோ அசைகிற சத்தம் கேட்டு இந்த ரெண்டு டாகும் எட்டி பார்க்க போயிருக்கு.
ஒரு பெரிய முதல்ல தான் அப்படியே ஆக்ரோஷமாக வாயை திறக்கிறத பார்த்ததும் இந்த ரெண்டு ஓட்டம் எடுத்து ஓடி வந்திருக்கு. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் கிரிக்கெட்டெல்லாம் சூப்பராக பழகி வச்சிருக்கிற ஒரு டாகு தான் பார்க்குறோம். எப்படி பந்து போட்டாலும் சிக்ஸர் தான்னு வேகமாக அடித்து தள்ளுது பாருங்க. நாய்கள் சாதாரணமாக விளையாடுறதெல்லாம் போய் கிரிக்கெட் கால்பந்துன்னு வேற மாதிரி இறங்கிடுச்சு. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு மீன்களை பிடிச்சி வச்சு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே தண்ணிக்குள்ளே இருந்து வெளியே வந்த டால்ஃபின் இந்த மீனை உருவி தூக்கிட்டு போகுது. இந்த டால்ஃபின் மீனோட ஃப்ரெண்டாக இருக்குமோ என்னவோ தெரியல. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே இவ்வளோ நடந்து போச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு விலாங்கு மீனை தான் பார்க்குறோம். அப்படியே இந்த பாறைக்கு உள்ளே இருக்கிற ஒரு தவளையை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக தான் இவ்வளோ வேகமாக போகுதான். இழுத்து பிடிச்சி அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி வேகமாக வருது. சில மீன்கள் இப்படி தான் தரையிலையும் ரொம்ப லாவகமாக செயல்படுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பொம்மை யானையை பார்த்து அது பக்கத்தில் போய் பேசிகிட்டு இருக்கிற உண்மையான யானையை தான் பார்க்குறோம். அதை கட்டி பிடிக்க போய் அந்த பொம்மை யானையே ஒரு செகண்டில் கீழே விழுந்துடுச்சு. யானைகளுக்கு யானை கூட்டத்தோட குடும்பமாக வாழ்றது தான் ரொம்ப பிடிக்குமா. இந்த யானை அதோட குடும்பத்தை எவ்வளோ மிஸ் பண்ணியிருந்தா இந்த பொம்மை யானை கிட்ட வந்து பேசியிருக்கும் பாருங்க. அதோட கண்ணிலே கண்ணீர் வருது. தனிமையான வாழ்க்கையே ஒரு கொடுமை தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த கடைக்கு வந்து ஸ்மார்ட்டாக திருடிட்டு போகிற ஒரு அணிலை தான் பார்க்குறோம். திருட்டு பழக்கம் அணிலோட குணத்தில் ஒன்று. இதனால விதைகள் கொட்டைகள் ஏதாவது கிடைச்சதுன்னா உடனே மணலுக்குள்ளே புதைச்சி வச்சிருமா. அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஆனால் எங்கே புதைச்சி வச்சோம் அப்படின்னு அது மறந்துடும். அதனாலே நிறைய மரங்கள் வளருது காட்டில். இப்படி காடு பெருகிறதுக்கு இந்த அணிலும் ஒரு காரணமாக இருக்குதான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பூனைக்கு பேன் பார்த்துட்டு இருக்கிற ரெண்டு கோழிகளை தான் பார்க்குறோம். இந்த பூனை எதையும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி அதுக்கு சுகமாக தான் இருக்குது போல். நல்லா தூக்கம் தூங்கிட்டு இருக்கு. இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். நல்ல வேளை கார் சத்தம் கேட்டதும் மெதுவாக எந்திரிச்சு போகுது. காரில் இருந்தவங்களுக்கு எவ்வளோ பயங்கரமாக இருக்கும் பாருங்க. ஆனாலும் இந்த யானை ரொம்ப நல்ல யானை தான். எப்படி வழி கொடுத்து ஒதுங்கி போகுது, பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப பாசக்கார ஒரு நாயை தான் பார்க்குறோம். இதே வீட்டில் ஒரு பன்றி குட்டியை வளர்க்குறாங்களாம். அது மேலே தான் இது ரொம்ப பாசமாக இருக்குது. என்ன ஃபுட்டு கொடுத்தாலும் அதில் பெரிய பீஸ் எடுத்து அந்த பன்றி குட்டிக்கு கொடுத்துட்டு இது சின்னதை சாப்பிட்டுக்குது. என்ன ஒரு உண்மையான பாசம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.